சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி, அதனை குறித்த தகவலை தான் முழுமையாக காண இருக்கிறோம். கடந்த அக்டோபர் 12ஆம் தேதி நடைபெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025, இந்த தேர்விற்கான இறுதி விடை குறிப்பு, அது மட்டும் இல்லாமல் ரிசல்ட்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு, இதனை குறித்த முழுமையான தகவலானது TRB அவங்களுடைய வெப்சைட்ல கொடுத்துருக்குறாங்க. ஆசிரியர்கள் முழுமையாக இதை பயன்படுத்திக்கலாம். 27/11/2025 TRBயின் நோட்டிபிகேஷன். TRBயோட அபிஷியல் வெப்சைட்டுக்குள்ள போகும்பொழுது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் நியூஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து final answer key master question பேப்பரோட, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ரிசல்ட்டுக்கான லிங்க்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்டோடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டீட்டெயில், ஸோ எல்லாமே TRB அவங்க வெப்சைட்ல கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கக்கூடிய ப்ரெஸ் நியூஸ் என்ன, ஸோ அதை முழுமையாக பார்க்கும் பொழுது 2025ஆம் ஆண்டிற்கான முதுகலை பட்டதாரி ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் கணினி பயிற்றுனர் நிலை 1, கிட்டத்தட்ட 1996 காலி பணியிடங்கள் நேரடியாக நியமனம் செய்வதற்கு TRBயோட இரண்டாவது இந்த வருடத்துக்கான நோட்டிபிகேஷன் ஜூலை 10ஆம் தேதி வெளியிடப்பட்டது. ஸோ அதன்படி அக்டோபர் 12ஆம் தேதி தேர்வு நடத்தப்பட்டது. இதனை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இறுதி விடை குறிப்பு, தேர்வுக்கான முடிவுகள், அது மட்டும் இல்லாம உங்களுக்கான விகிதாச்சாரம் என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பெண் இன சுழற்சி அடிப்படையில சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான பட்டியலும் பாடம் வாரியாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய இணையதளத்துல வெளியிடப்பட்டுள்ளது. சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணி நாடுனர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான அழைப்பு கடிதம், சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொள்ளும் பணி நாடுனர்களுக்கான வழிமுறைகள், ஆளறி சான்றிதழ் படிவம் மற்றும் பிற இணைப்பில் கண்டுள்ள படிவங்கள் ஆகியவை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்துல பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். எக்காலத்தை கொண்டும் அழைப்பு கடிதம் பிற வழிகளில் அனுப்பப்பட மாட்டாது. பணி நாடுகளுக்கு இது தெரிவிக்கப்படுது. சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான இடம் மற்றும் தேதி சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான அழைப்பு கடிதத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே மாதிரி சான்றிதழ் சரிபார்ப்பு அழைப்பு கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டவாறு தங்களது அனைத்து அசல் சான்றிதழ்கள் மற்றும் பிற ஆவணங்களுடன் அதனுடைய செல்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா அட்டஸ்டட் காப்பி, அதே மாதிரி ஆளறி சான்றிதழ், சுய விவர படிவம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்டுடைய டிக்ளரேஷன் ஆகியவற்றை இரு நகல்கள், அதாவது 2 காப்பி சான்றிதழ் சரிபார்ப்பின் பொழுது கொண்டு வருமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சான்றிதழ் சரிபார்ப்பு குறிப்பிட்ட தேதியில் நேரில் வருகை புரியாத விண்ணப்பதாரர்கள் அவர்கள் தகுதியான மதிப்பெண் பெற்றிருந்தாலும் அடுத்த கட்ட பணி தேர்விற்கு பரிசீலிக்கப்பட மாட்டார்கள் என்று டிஆர்பியின் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் தொடர்பான கோரிக்கைகளுக்கு டிஆர்பி ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க, கிரீவன்ஸ். ஸோ அந்த லிங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யலாம், மின்னஞ்சல் முகவரிக்கு பட்டியல் வெளியிடப்பட்ட நாள் முதல் 3 தினங்களுக்குள் அனுப்புமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க டிஆர்பி பத்திரிகை செய்தியானது உங்களுக்கான இறுதி விடை குறிப்போட பிரஸ் நியூஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க, அந்த சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான முழு டீட்டெயில் கொடுத்துட்டாங்க. அடுத்து ஃபைனல் ஆன்சர் கீ. ஸோ இதை கிளிக் பண்றோம். இதை கிளிக் பண்ணும்போது உங்களுடைய லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபைனல் ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி ரிசல்ட்டும் அதே பேட்டர்ன் தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேண்டிடேட்டோட செலெக்ஷன் லிஸ்ட், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுடைய செலெக்ஷன் லிஸ்ட்டு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. Tamil, English, mathematics, physics, chemistry, பாட்னின்னு 14 பாடத்திற்கும் கேண்டிடேட்டோட கால்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தமிழ் ஃபஸ்ட்டு நம்ம கிளிக் பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த விகிதாச்சாரத்தின்படி ஆசிரியர்களுக்கான லிஸ்ட் இங்கே என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு பாடத்திற்கும், சரிங்களா, தமிழ்ல இருந்து இங்கிலீஷ் ஒன் பை ஒன்னா 14 பாடத்திற்கும் உங்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, டிஆர்பியோட வெப்சைட்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்காங்க, ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்தாலே தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஸோ அப்ளிகேஷனுடைய நம்பரு, அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அதே மாதிரி உங்களுடைய நேம், டேட் ஆஃப் பர்த்து, சரிங்களா. ஸோ அவங்க என்ன கம்யூனிட்டியில் வராங்க, ஸோ டோட்டல் மார்க்கு என்ன டேனில் வராங்க, ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன செஞ்சுருக்காங்க, தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு தமிழில் 114 மதிப்பெண்ங்கிறது இங்கே என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து கிட்டத்தட்ட 14 பக்கங்களாக ஒவ்வொரு சப்ஜெக்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, இந்த ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆசிரியர்கள் உங்களுக்கான சப்ஜெக்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு செலக்ட் ஆகிருக்கக்கூடிய ஆசிரியருக்கு சுபை குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள். அடுத்து நீங்கள் என்ன ப்ராசஸ் பண்ணணும் அதான் ஒன் பை ஒன்னாக அடுத்து நம்ம நினைச்சிரோம், உங்களுக்கு வீடியோ கொடுக்குறோம். அதுவரை சுபை குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.